ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வேலையை என்னென்னு பார்க்கலாமா? காலையிலே 4:30க்கெலாம் என்னுடைய வேலை ஸ்டார்ட் ஆகிடுச்சி. வாசல் தெளித்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால தாமரை போட்டு ஸ்வஸ்திக் சிம்பிள் வரைஞ்சிருக்கேன். அதில் ஒரு மண் அகலில் 5 திரி போட்டு 5 முகம் கொண்ட மண் அகல் தான் அதில் விளக்கேற்றி வச்சுருக்கேன். நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு கோலம் போட்டு விளக்கு 2 பக்கமும் ஏற்றி வச்சு லெமன் கட் பண்ணி வச்சாச்சு. உருளியும் பூ போட்டு வச்சாச்சு. நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் தடவுல அப்படின்னு நினைக்காதீங்க. அது வந்து இன்னும் அந்த பெயிண்ட் அடிக்கலை நிலைக்கி, அதனால் கீழே மட்டும் நான் பண்ணிக்கிறது, மேலே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. வெளியில் விளக்கேற்றிட்டு உள்ளே வந்தாச்சு. சாமிக்கெல்லாம் பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. ஃபைனலாக சாமி கும்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சு. நான் சாமி கும்பிடும் போது 5:30 ஆகிடுச்சு. எல்லாம் ரெடி பண்ணி சாமி கும்பிட்றதுக்கு. உங்களுக்கு மனசுக்கு எது படுதுன்னு, எது சரின்னு படுதோ அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். இப்படி தான் சாமி கும்பிட்ணும், அப்படி தான் சாமி கும்பிடணும்னு கிடையாது. உங்கள் மனசுக்கு நீங்கள் தூய்மையாக இருந்து சாமி கும்பிட்டாவே போதும். அதுக்கப்புறம் அந்த கொட்டாங்குச்சி வச்சு சாம்பிராணி புகை ரெடி பண்ணியாச்சு. கொங்குளியம், வெண்கடுகு, பால் சாம்பிராணி எல்லாம் போட்டு சாம்பிராணி புகை போட்டுட்ருக்கேன். என்னன்னு நினச்சிக்காதீங்க, அதுதான் புகை, சாம்பிராணி புகை போட்டுட்ருக்கேன். வீடே புகையாயிடுச்சு, அதனால் ஒரு மாதிரி பிளர்ராக தெரியுது, அதை நினச்சிக்காதீங்க. நிலைவாசலுக்கு எல்லாத்துக்கும் காமிச்சிட்டு வந்தாச்சு. சாமி பாட்டு டிவியில் ஓடிட்டுருக்கு. லாஸ்ட்டாக கற்பூர ஆராத்தியும் காமிச்சிடலாம்.
நல்லா மனசை ஒருநிலைப்படுத்தி சாமி கும்பிட்டுக்கோங்க. சாமி கும்பிட்டு மறுபடியும் தீபாரணை ஒத்தி வச்சாச்சு. டெய்லி ரொட்டீன் விலாக் வரும், தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு துணி கீழே வந்து பாயோ அல்லது சாமி கும்பிட்றதுக்குன்னு டவலோ ஏதாவது வச்சு உட்காந்து கனகதாரா சோஸ்திரமும் கந்த சஷ்டி கவசமும் படிச்சுட்டு மறுபடியும் சாமி கும்பிட்டு என்னுடைய ரொட்டீன் விலாகை நான் கண்டினியூ பண்ண வந்துட்டேன். சாப்பாடு மதியத்துக்கு வெண்டங்காய் சாம்பார், காலையில் குழிப்பணியாரம் தேங்காய் சட்னி. இது பசங்களுக்கு பருப்பு எடுத்து வச்சுருந்தேன். இது நேற்று வச்ச தண்டு துவையல். Thank you friends, தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. Thank you video watch பண்ணுறதுக்கு.